ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நம்ம வந்துட்டு டெய்லி நினைப்போம், நமக்கு இத்தனை பிரச்சனைகள் இருக்குது, என்னடா அது எந்த தெய்வத்தை வேண்டினாலுமே நமக்கு நல்லது நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு எல்லாம் நன்னா வேண்டிப்போம். என்ன தான் இருந்தாலும் நம்மளுடைய விதி அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்துட்டு நமக்கு 99% தெய்வத்தை வேண்டினா நம்ம கஷ்டங்களுடைய தாக்கம் குறையுமே தவிர, எப்படி வெயிலில் போகும் பொழுது கொடை எடுத்துன்னு போனால் வெயிலுடைய தாக்கம் குறையிறதோ அந்த மாதிரி நம்ம தெய்வத்தை நன்னா வேண்டிட்டு பூஜை புனஸ்காரங்கள்லாம் நன்னா கரெக்டாக பண்ணிட்டு இருந்தோம்னாக்க நமக்கு நல்லது ஓரளவுக்கு நிறையா நடக்கும். பெரிய பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் நம்மளை தெய்வம் காத்து கொண்டு வருமே தவிர, இப்போ நமக்கு தலையெழுத்து இந்த இந்த நேரத்தில் நம்மளுடைய உயிர் பிரியணும் அப்படின்னு எழுதியிருந்ததுனாக்கா அதையெல்லாம் தெய்வத்தால் 100% மாற்ற முடியும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு வாட்டி வந்துட்டு இந்திராணி, தேவேந்திரன் இந்திராணி தெரியுமா? அதில் தேவலோகத்தில் அவள் வந்துட்டு ஒரு கிளி ஒன்று வளர்க்கலாம், ரொம்ப அன்பாக வளர்க்குறா அந்த கிளியை. அப்போ அந்த கிளிக்கு வந்துட்டு உடம்பு முடியாமல் போய்டுறது, ரொம்ப அப்படியே சாகர நிலைமைக்கு அது போய்டுறது. அப்போ வந்துட்டு நேராக இந்த இந்திரன்கிட்ட வந்து அவள் சொல்கிறா, தேவேந்திரன்ட்ட, என்ன இந்த கிளி இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, இந்த கிளி சாகப்படாது, நீங்கள் அதை பார்த்துக்கோங்க, எனக்கு என்ன பண்ணுவியோட எது பண்ணுவியோட தெரியாது, பட் இந்த கிளி உயிரோடு இருக்கணும், எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சரி, நேராக அவர் வந்துட்டு யமதர்மன்ட்ட போகிறார். நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி இந்த கிளிக்கு எப்போ நீ சாவு வந்துருத்தா, அதை அழிச்சுன்னு போயிடணும், இவன் இந்திராணி ரொம்ப வருத்தப்படுறா, அந்த சாவை வந்துட்டு இந்த கிளியை கூட்டின்னு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவள் சொல்கிறா அப்படின்னு. அழிக்கிறது என்னுடைய கடமை தான், காக்கிறதெல்லாம் என் கடமை கிடையாது, நம்ம பிரம்மாட்ட போகலாம் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவன்கிட்ட போகிறார். இந்திரனும் யமதர்மனும் போகிறார். அப்போ வந்துட்டு அங்கே பிரம்மா என்ன சொல்கிறார், ஆக்கிறது தான் என்னுடைய இது, காக்கிறது அழிக்கிறது அது எல்லாமே சிவபெருமான் பார்த்துப்பார், நம்ம சிவபெருமான்கிட்ட போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா சிவபெருமான்கிட்ட போய் கேட்குறார். அதாவது பிரம்மன், இந்திரன், யமதர்மன் 3 பேருமா சேர்ந்துட்டு சிவபெருமான்கிட்ட போகிறார். போன உடனே அப்போ வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் அவர்கிட்ட சொன்ன உடனே, சரி நம்ம கிளி இருக்கிற இடத்துக்கு போகலாம், அது வந்து நமக்கு தெரியாது, மனுஷாளுக்கு தெரியாத ஒரு இது சீட்டு ஒன்று எழுதியிருக்குமா, இந்த நேரத்தில் இந்த உயிர் பிரியணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்குமா அந்த சீட்டில். அந்த சீட்டை பார்த்தா நமக்கு தெரிஞ்சு போயிடும், வாங்கோ போகலாம் அப்படின்னு சொல்லி கிளி எங்கே எங்கே இருக்குன்னு சொன்னோன்னா இந்த அறையில் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னா நேராக அந்த அறைக்கு போகிறேன். அதாவது யமதர்மன், தேவேந்திரன், பிரம்மன், சிவபெருமான் 4 பேருமே அங்கே போகிறான். அப்படி போன உடனே அந்த ரூம் கதவை திறந்து உள்ளே போகும்போது பட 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 படன்னு அடிச்சுட்டு அந்த கிளி செத்து போய்டுறது. உடனே யமதர்மன் போய் அந்த சீட்டை எடுத்து பார்க்குறார், என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தானாக்கா, யமதர்மன், சிவபெருமான், பிரம்மா, தேவேந்திரன் 3 பேரும் எப்போ, இந்த 4 பேரும் எப்போ உன்னுடைய அறைக்குள்ளே நுழையிறாலோ அப்போ உன்னுடைய உயிர் பிரியும் அப்படின்னு சொல்லி அந்த சீட்டில் எழுதியிருக்கான்.
ஸோ எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, எப்படி கூட்டின்னு வந்து விடுறதை பாருங்க. ஸோ அதனால இதை இறப்பு, அந்த உயிர் பிரியறது, அதெல்லாம் தெய்வத்தால் 100% காத்து வெளியில் வரும்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய பிரச்சனைகளை கண்டிப்பான முறையில் அவர் காத்து ரட்சிப்பார். அதாவது நம்ம நன்னா வேண்டிண்டோம்னாக்க ஒரு சில நேரங்களில் தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தியும் இருக்குது. நம்ம வந்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ திடீர்னு ஒரு இடத்துக்கு போகிறோம், இந்த இடத்துக்கு ஹெல்மெட் போட்டுட்டு போடா அப்படின்னு சொன்னானாக்கா டூ வீலரில் போகும்போது ஹெல்மெட் போட்டுட்டு போகணும். அதை போட்டுக்காம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போனால் ஹெல்மெட் போட்டுட்டு போடா அப்படின்னு சொல்கிறது ஒரு அறிகுறி. நீ வந்துட்டு உனக்கு இன்னைக்கு பிரச்சனை, நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி. அதையும் மீறி நம்ம போனால் அது நம்மளுடைய தலையெழுத்து. ஸோ இந்த மாதிரி நல்ல காரியங்கள் கண்டிப்பான முறையில் நடக்கும். யாராவது ஒருத்தர் ஒன்று சொல்கிறான்னா அதை உடனே கொஞ்சம் யோசித்து இது நல்லது இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசித்து ஒரு அந்த காரியத்தை நீங்கள் பண்ணுங்க. சரியா? ஸோ தலையெழுத்து அப்படிங்கிறது வேற, தெய்வத்தை வேண்டிக்கிறது அப்படிங்கிறது வேற. அதனால ரெண்டத்தையும் போட்டு மிங்கிள் பண்ணிக்கிட்டு சங்கடப்பட வேண்டாம். ஸோ எல்லாரும் நன்னா இருக்கும். சரியா?